அனைவருக்கும் வணக்கம். என் பேர் N.S. Nithya. இன்றைக்கி வெளியில் வந்து பார்த்தா ஒரு குட்டி பப்பி உட்காந்துருந்துச்சு. அதோட அம்மா வந்து அந்த உள்ள வருது. அது பாட்டிலே விட்டுட்டு எங்கேயோ போயிடுச்சு. இது பாட்டிலே தனியாக நின்றுட்டுருக்கு. நிறைய டாக் வேறு கடிக்கிற மாதிரி வந்துச்சு. அதான் பத்திரமா நின்றுட்டுருக்கேன் பார்த்துக்கிறதுக்காக. அம்மாட்ட போடா, அம்மாட்ட போடா. பப்பிமா, குட்டி பப்பி, செல்லக்குட்டி, ஆறு ஆறு. அம்மா எங்க? அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? சரி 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 சரி. இங்கே வா, இங்கே வா, சீக்கிரம் வா. பப்பி குட்டி அப்படியாங்க. அம்மா அங்கே நிற்கிது பாரு. வந்து தூக்கிட்டு போ குழந்தைய. எப்படியா? விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக யாகசாலை அமைச்சிட்டு இருந்தாங்க நேத்தி. உன் பிள்ளைய போய் பாருமா, ஓடுமா. அழுவுது பாரு, வேற ஏதாவது நாய் கடிச்சிட போகுது. நீ பாட்டில் இங்கே வந்து உட்காந்துட்டியே. ஓடு ஓடு ஓடு. யாகசாலைலாம் அமைச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. 28ஆம் தேதி கும்பாபிஷேகம். அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. சரி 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 சரி, இங்கே வாங்க வாங்க வாங்க. ஒரு குட்டி தான் நிற்கிது. நிறைய குட்டி போடும் நாய்க்குட்டிலாம். போய் தூக்கிட்டு வாம்மா, போய் உன் குழந்தைய, உன் குட்டியை போய் தூக்கிட்டு வா. போடு. தனியாக நிற்கிது பாரு. வேறு நாய் கடிச்சிட்டுனா என்ன பண்ணுவோம்? ஓடு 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 ஓடு. நன்றி, வணக்கம்.